நூல்களின் அறிமுக விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பல்கலைக்கழகத்து துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குராஜ் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற அருட்தந்தையர்களே, என்னுடன் ஆசி உரைகள் வழங்க வந்திருக்கின்ற பேராசிரியர் எஸ் வெலிங்கராஜா அவர்களே, எங்களுடைய கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களே, மற்றும் இங்கிருக்கின்ற அருட்தந்தையர்கள், எங்களுடைய பல்கலைக்கழகத்து முன்ன நாள் விக்டர் பேராசிரியர் விக்டர் பிலேந்திரன் அவர்களே, சபையில் இருக்கின்ற பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், கல்வியாளர்கள், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லோருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எனது கடமை, எனது உரை வந்து ஆசி உரை. அதுக்கு நான் அப்போ அதுக்குள்ளே தான் நான் நான் நிற்க வேணும். அப்போ இந்த நூலாசிரியர் ஏற்கனவே ஒரு நூலை சிறப்பாக எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இன்றைக்கு இன்னும் ரெண்டு நூல்களை எங்களுக்கு இன்றைக்கு வெளியிட இருக்கிறோம். ஆகவே அவருடைய கல்வி புலமை உடைய வளர்ச்சி மிக வேகமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இருக்கிற பல்கலைக்கழகத்து இந்த ப்ரொமோஷனல் ப்ராஸ்பெக்ட், அதாவது பதவி உயர்வு பெறுகிற கட்டமைப்பு மிகவும் இலகுபடுத்தப்பட்டிருக்கிறது. கடினமாக உழைக்கக்கூடிய எவரும் ஒரு சில ஆண்டுகளிலேயே பேராசிரியர் பதவியை எட்டிவிடலாம். உங்களுக்கு தெரிய வேணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு முதல் ஒரு துறையில் ஒரு பேராசிரியர் தான் இருக்கலாம். அவர்தான் துறை தலைவராகவும் இருக்க வேணும். துறை தலைவராக இருக்க இருக்க விருப்பம் இல்லாவிட்டால் பதவியை விலகி விட்டு போயிடணும். எங்களுடைய என்னுடைய என்னுடைய பேராசிரியர் குலரட்னம் என்று இருந்தவர், அவர் மேனேஜ்மெண்ட் எல்லாம் போயிட்டுது. அப்போ அவர் சொல்லி வைஸ் சான்சலர் சொன்னார், you resign and go. அவர் விட்டுட்டு போயிட்டார். எழுபதாம் ஆண்டுக்கு பிறகுதான் உங்களுக்கு தெரிய வேணும், இப்போ இந்த துறைத்தலைவர் பதவியும் சுற்று வட்டத்தில் ஓடத் தொடங்கினது. அதுக்கு முதல் பேராசிரியராக இருக்கிறவர் தான் துறைத்தலைவராக இருக்க வேணும், மற்றவர்கள் இருக்க இயலாது. மற்றவர்கள் வேணுமாண்டால் துறை பேராசிரியர் பதவி இல்லாதவர்கள் லெக்சர் இன்சார்ஜ், அதாவது விரி பொறுப்பான ஒரு விரிவுரையாளர் என்ற ஒரு பதவியிலான் இருக்க வேணும். அதுதான் இருந்த நிலைமை. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய பேராசிரியர் ஸ்ரீ சர்க்குண்டா என்ற காலத்தில் இப்போ கடந்த மூன்று நாலு வருஷத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ப பேராசிரியர்கள் அவர் பதவியை கொடுத்துட்டார்கள். அறுபது, சரி, குறை மன்னிக்கவும், நான் குறைய சொல்லி போடணும், சரியா? ஆனபடியால் எங்களுடைய வினிபிரிட்டா சந்திரசேகரம் அவர்கள் மிக கடினமாக உழைச்சால் ஓரிரு வருடங்களில் அவர் தனது பேராசிரியர் பதவியை, துறைத் தலைவர் எல்லா பதவியையும் அடைந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பேராசிரியர் மயில்வாகனம் அவர்கள் பிசிக்ஸ் பேராசிரியராக வந்தார். அவருடன் இணைந்த ஒன்றாக சேர்ந்த அப்பா புள்ளி அவர்கள் பதவிக்காக காத்திருந்து அறுபத்தெட்டாம் ஆண்டு பேராதன பல்கலைக்கழகம் கொழும்பு பல்கலைக்கழகம் ரெண்டாக பிரிஞ்ச பொழுதுதான் அவருக்கு பேராசிரியர் பதவி கிட்டியது. ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரியான நிலைமையில் இல்லை. ஆனபடியால் இந்த என்னுடைய ஆசியுரையில் இந்த பெண்மணி, இந்த விரிவுரையாளர் சிறந்த எழுத்தாளராக மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் தனது பதவி பட்டங்களை சுகமாக பெற வேண்டும் என்பதுதான் எனது. அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கிறிஸ்தவ நாகரிகத்துறையினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் கரிசனை காட்டினது. பிஷப் பழைய ஆயர் தியோகு பிள்ளை அவர்களுக்கு அவருடைய சேவையை கருத்தில் கொண்டு நாங்கள் அவர்களுக்கு இலக்கிய கலாநிதி பட்டம், கௌரவ பட்டம் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே மாதிரி பேராசிரியர் சந்திரகாந்தனுடைய தந்தையாருக்கு நாங்கள் ஒரு கௌரவ பட்டம் வழங்கியிருக்கிறோம். ஆகவே இந்த பல்கலைக்கழகம் உங்களுடன் இணைந்து, எனக்கு இன்னொரு ஆசை இருக்குது, இந்த தமிழ் இலக்கிய வரலாற்றில் போர்த்துகேயருடைய காலப்பகுதி இன்னும் தெளிவாக ஆராயப்படவில்லை. அதாவது ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டு காலம் நாங்கள் இலங்கையில் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் எங்களுக்கு ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டு கால இலக்கிய வரலாறு இருக்க வேணும். ஆனால் ஆக அண்மை காலம் வரையில் தான் இலங்கையர்கோனுடைய சிறுகதை தொடக்கத்தில் இருந்து எடுத்தார்கள். இப்பொழுது கொஞ்சம் இறங்கி இறங்கி அது பிரித்தானியர் காலம், ஒல்லாந்தர் காலம் என்று போய் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆக மிகப்பெரிய ஒரு பணி இருக்கிறது. போர்த்துகேயருடைய காலப்பகுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சில் இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டு வரை எத்தகைய இலக்கிய படைப்புகள் போர்த்துகேயரால் எங்களுடைய பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது, அதை நாங்கள் தொகுத்து எங்களுடைய விக்டர் பிலேந்திரன் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்னும் போல் ரொஹான் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த பணியையும் நீங்கள் செய்யணும் என்று கேட்டு நீங்கள் வாழ்வில் நல்ல முறையில் வளம் பெற வேணும், பதவி பட்டங்கள் உயர வேணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.